தொட்டிலிட்டு தான் குதித்து,
குதித்து
தொட்டிலிட்டு தான் குதித்து
குதித்து
வில்லிசாடி வராரே.
ஆனே
மதலையா இருந்தவன்
வந்தாயே
இந்த மயிலாடும் பாறை சுடலை
மாடல்
மாயம்மா ரூபம் கொண்டா
கொண்டாயே
அவன் பிள்ளையாயிருந்தவன்,
வந்தாயே
அவன் பிள்ளையாயிருந்தவன்
வந்தாயா
பெரும் வடிவம் அது கொண்டானே.
பிள்ளையாக இருந்த வந்தாயே, அங்கே பிள்ளையாக இருந்த வந்தாய் பேரு வடிவமாக எடுத்தானே.
அவனதுக்கும் பூமி மட்டும்
மட்டும்
வளர்ந்து கொண்டு வரானே.
ஆனே
ஏ மயிலாடும் பாறை சுடலை ஐயா,
ஐயா
அவன் கட்சி வரிஞ்சு கட்டி
கெட்டி
கருங்கட்டி சுங்கட்டா
இட்டா
ஒட்டு கட்டி செல்லடம்மா
இடமோ
உள்ளாசு நடையழகா
அழகா
அது பட்டு கட்சி வளகட்சி அவர் பார்வை கோர் நீலகட்சி
கெட்டு கெட்டு
இதை தாங்கு கட்சி செல்லடம்மா
இடமோ
அவர் கையருவா வெள்ளையம்மா
எமோ
வெள்ளையம்மா வாழ்கட்டியா வெள்ளையம்மா
வாழ்க்கத்தியா வாழ்க்கத்தியா
வாய்த்த பந்தம் சமுதாட சமுதாட
வல்லையம்மா வாழ்க்கத்தியா வாழ்க்கத்தியா
வாழ்க்கத்தியா
வாய்த்த வந்தோம் சமுகாடா சமுகாடா. ஏ
தலையில் ஒரு குள்ளாவா சுடலைக்கு தாமர காமணி அழகா
குல்லவா ராமணி அழகா
ஏ 5 மணி வெள்ளையம்மா
எம்மா வல்லையம்மா
அவர் அறையில் ஒரு செல்லடம்மா
அம்மோ தல்லிடமோ
ஆன பந்தம் ஒரு கையில
இலே
சுடலைக்கு ஆன பந்தம் ஒரு கையில
இலே
அவருக்கு அடுக்கு நடி மறுகையில
ஆன பந்தம் ஒரு கையிலே
ஆன பந்தம் ஒரு கையில
ஆன சுடலைக்கு அடுக்கு தடி மறுகையிலே.
கால பந்தம் ஒரு கையில
இலே
கையொருவா மறுகையில
இலே
மயிலாடும் பாறை சுடலை ஐயா
ஐயா
அந்த மையான ஒருவானா
வாரா
வளத்தை சுத்தி
இடத்தை வாரா
இடத்தை சுத்தி சுடலை
அவர் வளத்தை வாரா
முன்னும் பின்னும்
வருவானே
வார
அனே
மடனான சுடலை ஐயா
முன்னும் பின்னும் வரானே
முன்னும் பின்னும் வாரானே
மாயாண்டி சுடலை ஐயா.
முன்னும் பின்னும் வருகிறான். மூட்டத்தை பார்க்கின்றான். வளத்தை சுத்தி இடத்தை வருகிறார்,
வளத்தை சுத்தி இடத்தை வரா வந்தா
இடத்தை சுத்தி வளத்தை வருகிறார். அப்படி முன்னும் முன்னுமாக வந்து மூட்டத்தை கண்டு
பார்த்து
மேமன் அப்படி வங்கி கொண்டு ஒரு தட்டு மேமன்ன தட்டி
தட்டினா
மேமன்ன தட்டி கொண்டு வங்கி கொண்டு அப்படி ஒரு குத்து குத்தினார்.
சரி குத்துன நேரம் என்ன ஆகுது?
என்னானது? என் அண்டவன் வாயாண்டி சுடலையுடைய அருளால் அந்த மாணிக்க கைலிங்கிருவாம் பர்வதத்தில்
சரி, பருவதத்திலே
மாயாண்டி சுடலை ஐயா மயிலாடும் பாறை சுடலை மாடன்
மாடனையா
மையான காட்டில் வங்கி கொண்டு குத்தினான், மணிக்குடலை பிடுங்கினான். மழையாய் போடுகிறான். என் ஆண்டவன் வாயாண்டி சுடலை ஆண்டவன் வங்கி கொண்டு குத்துகிறார், வங்கி கொண்டு குத்துகிறார், மணிக்குடலை விடுங்குகிறார், எடுத்து மாலையா ஓடுகிறார்.
ஆண்டவன் இராயே இரா இராயே
ஈரக்குலதாமரக
இறக்க
ஈரக்குலதாமரக
இறக்க
சுடலை எடுத்து ஏப்பம் போடுகிறார்.
இறக்குல தாமரக்கா தாமரக்கா எடுத்து ஏப்பம் போடுகிறார்.
அவன் கையெழும்ப முறிப்பானா,
ஆனா
சுடலை கரும்பு என்று கடிப்பானா,
வானா
முட்டங்கால் எலும்புகளை
எலை
முறுக்கு போல தின்றிடுவா. அங்கு அத்து வெள்ளெலும்பை சுடலை ஆபரணம போடுகிறா.
எலும்பை
அண்டி மாயாண்டி சுடலை ஐயா, மாயாண்டி சுடலை முண்டல்
முண்டல்
மையான காடதீரு
அதிலே
மண்டதொரு வினத்தையெல்லாம்
எல்லோ
பிச்சி பிச்சி தின்றிடுவா தின்றிடுவா.
இடுவா தின்றிடுவா.
என் பேரழகன் சுடலை முண்டல் சுடலை முண்டல்
பிச்சி பிச்சி தின்றிடுவான் தின்றிடுவான்.
தின்றிடுவா.
பேய்களுக்கு விருந்து வைப்பான் விருந்து வைப்பான்.
அங்கத்து தான் வெள்ளெலும்பை
வெள்ளெலும்பை
ஆபரணம் மாலையிட்டான்.
மாலையிட்டான்
பேய்களுக்கு விருந்து வைப்பான்.
வைப்பான்.
பேரழகன் சுடலை மாடல்
ஆடல் சுடலை மாடல்
மயிலாடும் பாறை சுடலை முண்டல்
உண்டல் சுடலை முண்டல்
அப்படி மையான காடலிலே மாண்டதொரு வனங்கள் எல்லாம் வாரி எடுத்து உண்டான்.
அதிலே எல்லாம் ஆனே வாணியோ
வாரான் சுடலை ஐயா மாணிக்க கையில வாரான் சுடலைமா மண்டதொரு வனங்களெல்லாம் மனம் போல அள்ளி திங்க திங்குகின்ற நேரம் அது கண்டாலை பேச்சியம்மா பேச்சியம்மா
என்று மதில் அம்மா அந்த பேச்சி அம்மா
கருத்தில எண்ணுகிறாள் எண்ணுகிறாள்
கண்டாளே பேச்சி அம்மா பேச்சி அம்மா.
அம்மை பேச்சியம்மா
கருத்துல எண்ணுவாளா
இந்த சுடுகாடு தன்னதிலே மாயாண்டி சுடலை சுட்டப்படத்தை தின்று கொண்டிருக்கிறார்.
வெந்த பிணத்தை தின்றான்.
கையெலும்பு முறித்தார்.
கரும்பு போல கடிக்கான்.
முட்டங்கால் எலும்புகள் எல்லாம் முறுக்கு போல தின்றார்.
நெரு நெருன்னு சவைக்கான்.
அவர்களெல்லாம் முறுக்கா நொறுங்குது.
ஆமா, எலும்பெல்லாம் நொறுங்குது.
நமக்கு கடாப்பெல்லாம் பயிரும்.
ஆமா,
அந்த எலும்பு கடிச்சோம்னா இளங்குட்டி எலும்பு கொடுத்தாலே இது மாதிரி இவன் 3 வாரமா ஊற போட்டிருக்கான் எலும்பை கடிப்பதுக்கு பதிலாக.
இவன் இளங்கால எலும்பெல்லாம் பச்சை எலும்பே தின்றுவான்.
அப்படி முட்டங்கால் எலும்புகள் எல்லாம் முறுக்கு போல் அள்ளி உண்டு கொண்டு மாயாண்டு சுடலை தின்பதை கண்டாய் நம்மை வேட்சியம்மா இது நமக்கு சரி வருமா?
கொண்டு வெந்த பெண்ண நமக்கு வேண்டாம்.
இந்த படம் நமக்காக என் அம்மையான வேட்சியம்மாள் சுட்டப்பனமாகாதென்று என் வேட்சி அம்மா சும்மா வரலாம்.
சரி, எங்கே வருகிறாள்?
விண்ணு மண்ணுமாக வளர்கிறாள், விஸ்வரூபம் எடுக்கிறாள். வீர பல்வரு சட வெற்றி கொண்ட திருமுகம், பட்டுப்போல் நாவழகு, பவளம்போல் பல்வொழிவு, கீறிவிட்ட நாமங்கள் கிளிமுக்கு செயல் அழகாம் அம்பிகையான வேட்சி அம்மாள் அந்த மையான காடு விட்டு இடுகாடு வருகிறாள்.
ஒளிவாம். அம்மா வந்து பார்க்கிறா.
இடுகாட்டுல வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு?
எல்லாம் மூடி மூடி இருக்கு
அப்பந்தான் குளிப்பிள்ளமா குளிப்பணமா இருக்கிறது.
இருக்கு.
குளிப்பணத்தை கண்டா விடுவாளா?
என்ன செய்யறா?
சுத்தி நின்று குலவ போடுதா? அப்படி குலவ சத்தம் போட்டாளே
ஆளே
கோலக்காரி வேட்சி அம்மா.
எம்மா
அவ குலவ சத்தம் கேட்ட போது அந்த குழியில் உள்ள பிணங்கள் எல்லாம்
போது எல்லாம்
வருகுதையமேலோகி கண்டாலே வேட்சியவள்
இங்கே எவள்
மங்கையவள் ஏது செய்வா?
சொல்வாயே
மடியில வினம் போட்டு
போட்டு
அவ மாவென்று பிள்ளை
உண்பா
மஞ்சள் என்று பிள்ளை
உண்பா
அம்மா பூவென்று தான் பிள்ளை திம்பா, அம்மா பூவென்று பிள்ளை திம்பா, ஏ புஷ்பம் என்று பிள்ளை திம்பா,
இன்பா தின்பா பூவன்று பிள்ளை நில்பா
அவ பூவென்று பிள்ளை திம்பா.
அம்மை புஷ்பம் என்றும் பிள்ளை நில்பா.
அவ கொள்ளி கொண்டு தலை சொறிவா.
சொரிவா.
ஏ கூட்டம் கண்டாடுவாள்.
ஆளா.
ஏ அம்பிகை பேச்சி அம்மா
எம்மா.
அந்த இடுகாடு தென்னையிலே
அதிலே
இருந்த ஒரு வினங்கள் எல்லாம்
எல்லா
ஏ அள்ளி உண்டாள் வேட்சியவள்.
எவள்
அம்மா வாய் வினம்மா கை வினம்மா, அம்மா வாய் வினம்மா கை வினம்மா, ஏ அம்பிகையால் வேட்சியர்க்கு
பிணமா பிணமோ வாய் பிணமா கை பிணமா
வாய் பிணம்மா கை பிணம்மா.
ஐயா அம்பிகையான பேச்சு கேட்டா. ஏ.
அப்படி.